Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தின காணொலி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். என்னண்டா களிமண் அப்படின்றது முந்தி காலம் இருக்குது, இப்பயும் இருக்குதான். ஆனால் அதனுடைய பாவனை பார்த்தீங்க அப்படின்னா இப்போது குறைவடைந்து இருக்குது. அதுவும் கூடுதலாக எங்கள் தமிழ் பிரதேசங்கள்ல மிகவுமே குறைவான ஒரு விஷயமா காணப்படுது. அந்த கலையை வளர்க்கணும் அப்படின்னுட்டு நிறைய பேர் நிறைய விதமான செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில இன்றைய தினம் நாங்கள் வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த களிமண்ணால செய்யக்கூடிய விஷயங்களை ஒரு பட்டறை மாதிரி செய்யணும். அதாவது இங்க வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை இங்க படிக்கலாம், பழகலாம். அதை வந்து ஒரு நாள் இன்றைக்கு செய்துட்டு இருக்கணும். இன்றைக்கு எவ்வளவு மாணவர்கள் இங்க வந்திருக்கு. நான் நினைச்சேன் சும்மா தான் அது போட்டிருக்காங்க, வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சேன். உண்மையா இங்க எவ்வளவு மாணவர்கள் வந்திருக்கணும், பெரியாக்கள் வந்திருக்காங்க. அது எல்லாமே பழகுறதுக்காக. ஏன்னா இதுல நிறைய பேர் ஆர்வமா இருக்கணும். இதுல செய்யக்கூடிய பொருட்களும் சரி, கையில செய்யக்கூடிய பொருட்கள் தானே. அதுக்காக இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. இது எங்க அமைச்சிருக்கண்டா கச்சேரிக்கு போக முன்னுக்கு களம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பண்பாடுகள் சந்திக்கிற வெளி அப்படின்னு தான் சொல்லிடணும் இந்த இடத்த. இதுல நிறைய புகைப்பட கண்காட்சி அப்படியான விஷயங்கள் எல்லாமே இங்க நடக்கிறது வளமையா எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதே இடத்துலதான் இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்குது இந்த களிமண் பட்டறை. நாங்க உள்ள போயிட்டு பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் அவங்க செய்யறாங்க, எப்படி எல்லாமே அவங்களுடைய கைவண்ணத்துல செய்யணும் அப்படின்றத பார்ப்போம். இதுல கூட பாருங்க, இந்த மட்பாண்டத்துல செய்த பொருட்கள் இருக்கு. இந்த இந்த லைட்டு கூட இந்த மட்பாண்டத்தாலதான் அந்த பானை மாதிரி செய்திருக்காங்க. இங்க நிறைய சின்னாக்கள்லாம் வந்திருப்பாங்க. ஓ,
இது என்னது? கோயின்.
Yeah. Why it's flat and it's not deep. It's not the mold. No. Like whole thing. Yes. Make click point. You can curve. Make a curve. No, middle to the eye. Mid, middle is here. Make line here. Is it here? Then where is the yeah.
Okay, இது இது நீங்க பழகுறீங்க, இன்றைக்கு தான் பழகுறீங்க அப்படியா, இல்லை வேற கிளாஸுக்கு போறீங்களா இது சம்மந்தமா?
இன்றைக்கி தான் பழகிறேன்.
ஏன் பழகணும்னு ஆசை எங்களுக்கு? ஓகே, இது சரி, பழகி என்ன செய்ய போறீங்க நீங்க?
இதே மாதிரி நான் வீட்லேயும் செய்வேன்.
செய்து
வைப்பேன் வடிவுக்கு வடிவுக்கு வைப்பேன்.
வச்சு வடிவு வைப்பீங்களா? இதை ஒரு கலையா இதை பழகி வேறு ஏதாவது செய்யற ஐடியா இருக்கா? எங்கிட்டு வாரீங்க?
கச்சேரி அடியில இருந்து.
கச்சேரியிலேருந்து வாரீங்க. சரி, இது இன்றைக்கு மட்டும்தான் நடக்குமா இல்லை முதலும் இதுக்கு வந்துருக்கீங்களா?
இல்லை, இன்றைக்கு தான் வந்திருக்கேன். நான் ஸ்டான்லி ரோட்ல இருந்து வரேன்.
நீங்க வேற எங்கேயாவது கிளாஸுக்கு போறீங்களா? சார் இல்லை, இந்த இதை வாரீங்களா?
இல்லை,
சரி, உங்களுக்கு தெரியுமா இது என்ன வருவாங்க? இல்லையா? செய்ய சொன்னவங்க செய்யறீங்க அப்படியா? யாரோட வந்து நீங்கள்?
அம்மாவோட.
அம்மா விட்டுட்டு போயிட்டா பிள்ளையே. சரி, இப்போ நீங்க என்ன செய்ய போறீங்க? இதை பழகிட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க?
சிலைகள் நிறைய செய்ய போகிறேன்.
சிலைகள் செய்ய போறீங்களா? உங்களுக்கு முதல் ஆசை என்ன சிலை செய்யணும்னு?
ஒரு கிருஷ்ணன் என்ற சிலை.
ம் சரி, யாரு கொடுப்பீங்க? என்ன தெரியுங்களா?
சரி, செய்யணும். இது இப்படி நாங்கள் பழகுறதை மட்டும், இன்றைக்கு நடக்கிறத மட்டும் பழகிட்டு விடக்கூடாது. இதுக்கு பிறகு வடிவாக ப்ராக்டிஸ் பண்ணி வேறு வகுப்புகளுக்கு போயிட்டு இது வேறு நீங்கள் சொன்ன மாதிரி சிலைகள் செய்யணும். சரி தானே? என்ன செய்கிறீங்க?
தெரியாது.
தெரியாதா? எத்தனை வயசு உங்களுக்கு?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசா? என்ன பேர் பிள்ளைக்கு?
நற்கவி.
அழகா இருக்கிறீங்க. என்ன செய்றீங்களா? யார் வந்து நீங்கள்?
அப்பாவோட. ஆ?
சரி, இப்போ ஏன் நீங்கள் உருண்டை எல்லாம் ரவுண்ட் ரவுண்டை பிடிச்சி வச்சுக்கிறீங்க? என்னது இது? செய்ய சொன்னீங்களா பிள்ளை? எப்படி செய்து என்ன செய்ய போறீங்க நீங்க இதை?
தெரியாது.
தெரியல. நம்ம வீட்டை கொண்டு போட்டா நீங்க செய்ததை? இதெல்லாம் எனக்கு வடிவா இருக்கு, நான் இதை கொண்டு போட்டேன். இந்த ரவுண்ட் ரவுண்டா இருக்கு, வட்டம் வட்டமா இருக்கு, இதை கொண்டு போட்டேன் நான். இதை கொண்டு போறேன், இதை மட்டும் நான் கொண்டு போறேன். என்ன இன்றைக்கு பழகுறீங்க? என்ன செய்றீங்க நீங்க?
பூனை. பூனை.
பூனையா? இவர் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமா செய்யறேன்னு நினைக்கிறேன். பூனையா? இது பாம்பெல்லாம் இருக்கு அப்படியா? நீர் என்ன செய்றீர்?
கோயில்.
கோயிலா?
கோயில் கோயில்.
கோயிலா? அதை செய்து என்ன செய்றீங்க? அது எப்படி ஒரு உருண்டை மாதிரி இருக்குது, அது என்ன ஒரு உருண்டை அவங்க செய்யுது?
அது செய்ய
செய்ய சொன்னவே செய்யும். இந்த பாம்பு, பாம்புக்கு பார்க்கட்டா தூக்கி தூக்கி பாம்பு. இந்த பூனை எனக்கு தானேடா தர மாட்டேங்கிறா எனக்கு. நான் தூக்கிட்டு போகிறோம், போகல. எங்க வரீங்க நீங்கள்?
ஓகே.
இதுக்கப்புறம் என்ன செய்ய போறீங்க? இதுக்கப்புறம் பழகுறது இல்லையா? எப்படி விட போறீங்களா? கூட்டி கொண்டு வந்தீங்க. ஏன் உங்களுக்கு விருப்பமா இல்லை?
அம்மா விட்ட வேலை.
சரி, நீ செய்யும், எனக்கு சொல்லித்தாதீரா? இங்க எவ்வளோ அழகா இருக்குல்ல. இங்க சின்னாக்கள் மட்டும் இல்லை, பெரியவங்க கூட இங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு வேற விதமாக அவங்களுக்கு வகுப்பு நடக்குது. சின்னாக்களுக்கு அடிப்படையிலிருந்து அவங்களுக்கான வகுப்புகள் நடந்து கொண்டிருக்குது. நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சின்னாக்கள் அவங்க என்ன செய்யறோம்னு தெரியாத நான் பழகிட்டு இருக்கிறாங்க. இந்த சின்ன சின்ன எங்க பார்க்கல அஞ்சு வயசு அவங்களுக்கு நர்சரியாகும். அப்ப அங்கே பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அப்ப என்ன முதல்ல மண்ணு போட்டீங்களோ?
முதலாம்
ஆனா முதல்ல மண்ணு தெரியலையே. ஓகே, இப்ப உங்களுக்கும் இப்படி ஆசை இருக்குது அப்படின்னா இவங்களோட தொடர்பு கொண்டீங்க இல்லை, இங்கே நிறைய வகுப்புகள் நடக்கும், அங்கேயும் நீங்க போயிட்டு உங்களுக்கு பிடிச்சதுகளை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுடைய கலையும் அழியாமல் போகும், பாதுகாக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய இங்க இவங்களை மாதிரி நிறைய பாம்பெல்லாம் செய்யலாம். நீங்க இப்படி வாரது அவங்கள வீட்டு பாம்பு.
வணக்கம் எல்லாருக்கும். எப்படி போகுது கிளாஸ் உங்களுக்கு? போகுதா? ஓகே, நீங்க எல்லாரும் எங்க இருந்து வந்திருக்கீங்க? எல்லாருமே ஒரே இடம் தானா இல்ல வேற வேறையா?
ஒருவரும் ஒரு இடத்துல இருந்து வந்து நிற்கிறோம்.
நீங்கள்
நான் வந்து நான் கைதடி.
கைதடியா? நீங்கள்?
நான் பொலனறுவை.
பொலனறுவை. நீங்கள்? இல்ல, நீங்கள் என்ன?
நான்
மன்னர். நீங்களுக்கா? யாழ்ப்பாணம். தம்பி யாழ்ப்பாணம் தான். இப்ப எல்லாருமே இங்க வந்திருக்கிறீங்களா? நீங்க மன்னார்ல இருந்து சொல்றீங்க, நீங்க பொலனறுவைன்னு சொல்றீங்க. இப்ப அவ்வளோத்துக்கு இது முக்கியமா இருக்குது அப்படி சொல்றீங்களா? அதுக்காக வாரீங்களா? அப்படியா? எந்த விதத்துல இது முக்கியம்னு நீங்க கருதுறீங்க?
நார்மலாக எங்கள் பிஸ்னஸ் வந்து ஸ்டாச்சு செய்கிறது தான் எங்கள் பிஸ்னஸாக.
ஆ ஓகே.
அப்போ நான் வந்து மேலதிகமான எக்ஸ்பீரியன்ஸுக்காக நான் வந்திருக்கேன்.
எவ்வளவு காலமா செய்யறீங்க நீங்கள்?
நான் இப்போ டென் இயர்ஸாக நான் வேலை ஃபேக்டரி வச்சு சேல் பண்ணுறேன்.
இந்த களிமண்ணால செய்யக்கூடிய அதுவா?
பிளாஸ்டர் பாரிஸ் தான் எங்களோட வேலை.
ஆ
களிமண் வந்து எடுக்கிறதுக்கு ரீசன் என்னன்னு சொன்னால், வேலையை இலவா ஈஸியாக செய்து போட்டு அதுக்கு மேலால தான் நான் மார்னிங் சிஸ்டம் செய்வோம். அப்போ இந்த கிளேயில் நாங்கள் எடுக்கிறது தான் நமக்கு ஒழுங்கான ப்ரொபஸ் தெரியும் ஒழுங்கான.
ஆ
அதனால களிமண் ஒர்க் நான் வந்து சாரோட இப்போ கிட்டத்தட்ட ஒன் இயராக கண்டிப்பாக இருக்கிறேன்.
ஆஹா
ஏன்னா இன்றைக்கு தான் சான்ஸ் கிடைச்சிருக்குது. அப்போ அதனால எனக்கு இது இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு
ஓகே ஓகே. இந்த களிமண் இன்னைக்கு இந்த பட்டறை நடக்கு தானே, இது எல்லாருக்கும் இப்ப நிறைய பேருக்கு தெரியாம இருக்குது. இது அதாவது இது படிக்கணும்ன்றது அவ்வளவு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரை இப்போ என்னை பொறுத்தவரையில சொல்கிறேன், எனக்கு வந்து யூனிவர்சிட்டியில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்காங்க.
இதை வச்சு
எல்லாம் வந்து இந்த துறை கலைத்துறை நுண்கலையெல்லாம் செய்து கொண்டிருக்காங்க. அதே மாதிரி பெரும்பாலும் இப்போ யூனிவர்சிட்டிக்கு போகிறாக்க நிறைய பேர் இந்த கலைத்துறைக்கெல்லாம் போகிறாங்க நிறைய பேர். இது போக காலத்தில் தேவை, இப்போ யாராக இருந்தாலுமே பிஸ்னஸ் ஒன்று தான் தேவை. சுயமாக ஒரு தொழில் தான் நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கலாம்.
ம்
அப்போ அந்த மாதிரி பார்த்தா இப்போ நிறைய பேருக்கு அதுலேயும் வந்து யார் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாங்க. யாருமே சில ஆட்கள் சொல்லுவாங்க பரம்பரையாக யாரும் ஒரு சிற்ப வேலை செய்தால் தான் வரும் அப்படின்னு சொல்லி, அப்படி இல்லை, அப்படி இருக்கலாம். ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து இதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இந்த வேலையை செய்கிறாங்க.
செய்துட்டு இருக்குங்க. அப்ப எல்லாருமே இதை பழகி ஒவ்வொரு ஒரு பிஸ்னஸ் செய்துச்சோன்னு
ஓ கட்டாயம் ஒரு நாளைக்கு நமக்குன்னு ஒரு சொந்த தொழில் ஒன்று இருந்தால் நம்ம போய் யாருக்கும் மற்றாக்களை கை கட்டி நின்று தேவை சொல்ல தேவை.
இன்னைக்கு ஒரு நாள் நடக்கிற இதுலயே
இதுல இதுல எப்படின்னு சொன்னா, இப்போ இது தெரியாத ஆட்கள் வந்து இப்போ இவை கொஞ்சம் சின்ன ஆக்களண்டபடிய இவைக்கு வந்து தெரியாட்டி இது வந்து ஒரு அடிப்படையா தெரிஞ்சான்னு சொன்னா அவை இனி படிச்சு கொண்டு வரைக்க இவைக்கு முன்னுக்கு வர நல்ல சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட், ஓவிய வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள்.
ஆமா ஆ
அப்போ எனக்கு வந்து இந்த வேலை பழகணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் இதுக்குரிய டைம் ஒதுக்குறோன்னு சொன்னால் நான் போகல மூணு மாதம் ஆறு மாதம் மினக்கடவும். சரி, இதில் வந்து ஒரு அடிப்படையை கற்றுக்கொண்டால் எந்த திறமையை பொறுத்து நான் வீட்டை இதை விட சில நேரம் திறமையை நான் வீட்டை வச்சு செய்யக்கூடிய வல்லமை எனக்கு வருமென்ற நம்பிக்கையில் அதை ஒரு பிஸ்னஸாக எடுக்கணுமென்ற ஒரு குறிக்கோளோட தான் நான் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கேன்.
சரி, இதுக்கு ஆனா இன்னைக்கு மட்டும்தான் நீங்க கிளாஸ் நடக்கும், அதுக்கு பிறகு என்னண்டு நீங்க அதை பழகுவீங்க?
இன்றைக்கு மட்டும்.
இன்னைக்கு ஒரு நாள் சொல்லித்தரதை வச்சு பழகலாம் அப்படியா?
ஆமாம் ஆமாம், நாங்கள் வீட்டில் அதான் இப்போ கலை வந்து எப்பவுமே படித்து பழகுறது இல்லை.
கண் பார்த்தா கை செய்யும் அப்படின்னு சொல்லிடணும்.
எங்கட ஓ அது நாங்கள் வந்து எங்கட எங்கட முயற்சி தான் அதை எங்களை கொண்டு போகிறோம்.
கட்டாயம் கட்டாயம். எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு பதிமூணு.
பதிமூணு வயசு. உங்களுக்கு இதுல ஆர்வம் இருக்குதா?
சி பதினெண்டு சார்.
ஆஹ் பன்னெண்டு வயசு. இப்ப அப்பா சொல்லிதான் நீங்க வந்தீங்க. நீங்க இப்ப உங்களுக்கே ஒரு ஆர்வம் வந்திருக்குதா இது செய்யணும் அப்படின்றது?
ஓ ஓ.
ஓகே. இப்ப இதுக்கு பிறகு ஏதாவது டவுட் இருந்தா அப்பாவுக்கு தெரியுமா இது சம்பந்தமான விஷயங்கள்? இல்ல அப்பாவுக்கு தெரியாது.
அப்பாவுக்கு தெரியாது.
ஓகே. இப்ப இவங்களுக்கு தான் தொடர்பு கொண்டு இவங்கள்ட்ட தான் கேட்கணும். என்ன கட்டாயம் உங்களுடைய எதிர்காலம் நல்லதா வளரணும், எங்களுடைய வாழ்த்துக்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வகுப்புகளுக்கு போங்க. வகுப்பு இப்ப நாங்க எங்கெங்க பயிற்சி எடுக்கிறோமோ அதுதான் எங்களுக்கு எப்பவுமே கூட வரும். அப்படியே பயிற்சி எடுத்து வழியாக வரணும். சரிதானே? ஓகே, நன்றி அக்கா. வணக்கம். இப்ப உங்கள்கிட்ட கேள்விக்கா போகல, அது நாங்க இவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க நீங்க போன வரைக்கும். இப்ப இன்னைக்குதான் வந்து நீங்களா அங்கிருந்து?
இல்லை, நான் இங்கே ஜஃப்னாவில் ஒரு டீச்சர் ஒரு ஆள் இருக்காவு, அப்போ அங்கே தான் நிற்கிறேன்.
ஆஹ்
அப்போ இது சும்மா பார்த்தா அப்படியே செஞ்சுட்டு இருந்தேன் நான். அப்போ இதுக்கும் யூனிஃபார்னால் தேவைப்படும் தானே, அப்போ ஏதோ ஒரு சப்போர்ட்டாக இருக்குமென்னு நாடி செய்கிறேன், செய்ய வந்தேன், செஞ்சு பார்ப்போம்னு.
இது நீங்க தான் செய்தீங்களா?
ஓ.
இன்றைக்கு தானே இதை செய்யறீங்களா? அப்படியா?
ஓ, இல்லை, ஸ்கூலில் டீச்சர்ஸ் ப செஞ்சவங்க இந்த இந்த கிளே இதால் செஞ்சிருக்கேன், நிறைய உருவங்கள் செஞ்சினாங்க.
என்ன செய்தீங்க?
அப்போ அதோட இதுவும் சப்போர்ட்டாக இருக்குமென்னு நாடி வந்தேன்.
நீங்க ஆர்வமா செய்துட்டு இருக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீங்க குனிஞ்சதுல நிமிராம அப்படியே செய்துட்டே இருக்கிறீங்க.
Yeah.
உங்களுக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கு இந்த ம இந்த களிமண்ல செய்யக்கூடிய இது?
நான் சின்னல இருந்தே களிமண் இதுகள் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. வீட்டிலேயே செய்த சட்டி பானைகள் அதுகளெல்லாம் செய்கிறேன் நான்.
தெரியுது. ஓகே. ம்
பிறகு இதில் அந்த ஜுவல்ஸ் மேக் பண்ணுறது அதுவும் பழகினான்.
என்ன செய்துட்டு இருக்கிறீங்க?
வாய் முதல்.
என்ன செய்துட்டு இருக்கீங்க? இதை இப்படி அதுல வச்சு ஒட்டணுமா? அப்படியா?
இல்லை இல்லை, முதல் பொறுமை பொறுமையாக செய்துட்டு பிறகு ஒன்றா சேர்த்து முகத்தை சேர்த்து திருப்பி செய்து பார்க்க.
திருப்பி செய்து பாவீங்களா? எப்படி இருக்குது உங்களுக்கு?
ம் நல்லா
எத்தனை வயது உங்களுக்கு?
Thirty.
Okay okay. இப்போ உங்களுக்கு ஏன் இந்த ஆர்வம் வந்து இந்த களிமண்ல செய்யற இந்த இப்படி ஒரு பட்டறை நடக்குதே அங்க போய் செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம்?
எனக்கு ஆர்ட்னா ரொம்ப விருப்பம்.
ம்.
எங்கள் ஸ்கூல்ல எல்லாம் மிஸ் இதுக்கெல்லாம் அசைன்மெண்ட் தரவை, அதெல்லாம் செய்ய விருப்பம். அதை விட அம்மா தான் எனக்கு அப் அப்பா தான் சொன்னார், ஃபே ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு சொன்னவர். அப்போ அம்மா என்ன கேட்டேன், நான் ஓம்னு சொன்னடியா
எங்க இருந்து வரீங்க நீங்க? யாழ்ப்பாணம் டவுன் தானே என்ன? ஓகே. இது என்ன கை காட்டுதவ முயல்? ஏன் முயல் இது காது சுதன்னு வடிஞ்சு விடுது?
அது அந்த காது அப்படித்தான் முடிச்சிருக்கும் சிலது.
ஆ, முயலை பிடிச்சு பாக்குறேன் நீங்களா? ம், வடிவா இருக்கு. அச்சா பிள்ளை, இது குண்டு முயலா கிடக்குது. நிறைய சாப்பிட்டு களவெடுத்து இந்த முயல். இது என்னத்துக்கு இந்த கரண்டி?
இது அந்த டிசைன் செய்ய.
இந்த காலுக்கு விரல்கள் செய்யலாம் அப்படியே. ஆஹ் நல்லா இருக்குது, நல்லா இருக்கு இந்த டிசைன் கரண்டி. இங்க நிறைய கிடக்குது. இதெல்லாம் என்னத்துக்கு?
இதெல்லாம் அந்த டிசைன்கள் போட.
இதெல்லாம் இங்க தந்தவையில உங்களுக்கு?
ஓ.
போக்கல உங்களுக்கு தந்து விடணுமா?
இல்லை,
அப்ப என்னன்னு வீட்டை செய்து பார்ப்பீங்க?
சில நேரம் தந்து விடுவினமோ தெரியா.
அறியணுமோ தெரியாது, அந்த கொண்டு போவோம்.
ஓ, அப்பதான் அந்த கம் நல்லா அப்ளை ஆகும். இல்லாட்டி கம் அப்ளை ஆகும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓ, இன்றைய தினம் இந்த களிமண் பட்டறை ஒன்று நடக்குதானே இங்க. ஆஹ் உங்களுடைய நிறுவனத்தை பற்றி சொல்லுங்களேன்.
எங்களோட நிறுவனம் நாங்கள் கொழும்புல தான் செய்கிறோம். நிறுவனம் கொழும்புல தான் இருக்கோம். நான் என்னோட ஃப்ரெண்டும் சேர்ந்து தான் செய்கிறது. அவர் தான் மெயின் டீச்சர் ஹெட்.
ஆஹ்
அவருக்கு அசிஸ்டன்ட் தான் இன்னொரு பாய் இருக்கார் ஹம்தான். அவர்கிட்ட பேர் பண்டு. அவர் தான் மெயின் டீச்சர். எவ்ரி மந்த் இப்படி நாங்கள் அவுட் ஆஃப் கொழும்பு போயிட்டு இதை பற்றி விஷயங்கள் சொல்லி கொடுத்து இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேற்கொண்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஞ்சம் கற்பிக்கலாம்னு ஒரு ஐடியாவில் தான் every once a month out of Colombo போயிட்டு இப்படி வாரது, ஒர்க் ஷாப் செய்கிறது.
பாரணி. ஆனா நான் இந்த முறை தான் முதல் முறையா கேள்விப்படுறேன் யாழ்ப்பாணம் நடைபெறது. இதுக்கு முதல் நடந்திருக்கா யாழ்ப்பாணத்துல?
இல்லை, நாங்கள் வந்ததில்லை யாழ்ப்பாணத்தில். வேறு யார் சரி வந்து செஞ்சாங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்தது தான் ஃபர்ஸ்ட் டைம் வருது.
முதல் தடவை வாரீங்களா? ஓகே. இப்ப நீங்க எதிர்பார்த்து வந்தீங்களா இவ்வளவு மாணவர்கள் இவ்வளவு பிள்ளைகள் வருவாங்க இங்க அப்படின்னு சொல்லி?
ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணிட்டு தானே வந்தாங்க. அதனால
பிரச்சனை இல்லை. ஓகே. இப்ப நீங்க இன்றைக்கு அவங்களுக்கு எப்படியான வகுப்புகள் செய்து கொடுங்க? ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் தானே மாதத்துல நடக்குது.
ம்
அப்ப எப்படியான வகுப்புகள் அவங்களுக்கு கொடுக்குறீங்க?
கிட்ஸுக்கு வந்து இனி அது அவங்களோட ஐடியா தான், அவங்க விருப்பத்துக்கு செய்கிறது.
ஆ, அவங்களுக்கு விருப்பத்துக்கு செய்யறது, ஏதாவது அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருந்தா சொல்லிக் கொடுப்பீங்க.
அதில் ஒன்றா டெக்னிக்ஸ் இருக்குது செய்கிறதுக்கு.
ஆ
மெயினாக அதுதான் எங்களுடைய, அதுதான் சொல்லி கொடுக்குறது நாங்கள்.
ஆஹா. பெரியவங்களுக்கு எப்படி நீங்க அதை சொல்லிக் கொடுக்குறீங்க?
பெரியவங்க சேம் ப்ராசஸ் தான். பெரியவங்கன்னு சொன்னால் இனி அது இப்போ அங்கே இருக்காங்க தானே ஸ்கல்ச்சர் செய்கிறாங்க. ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு டெக்னிக்ஸ் இருக்குது. ஸோ அது நாங்கள் டீச் பண்ணி கொடுக்குறது தான். அதுதான் எங்களோட மெயின் எய்ம். இதை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணணும், சொல்லி கொடுக்கணும் நாலு பேருக்கு, இது இன்னும் கொஞ்சம் வளர்க்கணும்.
இப்ப உங்களுடைய நிறுவனம் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கு. இப்படி நீங்க சொல்லியிருந்தீங்க மாசத்துல ஒவ்வொரு இடங்களுக்கு போறோம் அப்படின்னு.
ஓ
உங்களுடைய நிறுவனத்தால இந்த அதாவது இந்த மண்பாண்டம், இந்த களிமண்ணால செய்யக்கூடிய இதுகளை எதுக்காக எல்லாரிடம் கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது உங்களுக்கு?
இந்த ஃபீல்டில் இப்போ வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் இல்லை தானே இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் ஜென்ரேஷனுக்கு. ஸோ இது உண்மையாக எங்களோட கலையில் ஒரு பாரம்பரியமான கலை தான் இது. அது என்னென்னா ஸ்டடீஸில் குறைஞ்சி குறைஞ்சி வருது. ஸோ அது நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி இன்னும் மேலே கொஞ்சம் வளர்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதை பார்த்து இன்னும் சொல்லி கொடுக்குறது தான் எங்களோட திறமைகளை எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி.
ஓகே, அவங்களுடைய திறமைகளையும் வெளிக்கொண்டு வந்து அவங்களுடைய இருக்கக்கூடிய, ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகள், ஒவ்வொருவர் ஆற்றல்கள் இருக்கும்.
ம்
இப்போ இந்த இதுலயே களிமண் செய்யக்கூடியதுலே அவைகளுக்குன்ற ஒரு வித்தியாசமான இது இதுகள் வரும், திறன்கள் வரும், இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்.
ம் ம்
இப்ப அதெல்லாத்தையும் வெளிக்கொண்டுறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கிறீங்க.
ம் ஓ
இப்ப இவங்களுக்கு ஏதாவது இன்னைக்கு ஒரு நாள்ல எல்லாருமே படிக்கணும் அப்படின்றது இல்லை தானே?
இல்லை. ஓ
அப்ப அப்படி அவங்களுக்கு திரும்ப இங்க கிளாஸ் நடக்குமா அவங்களுக்கு?
திருப்பி எவ்ரிடே இப்படி எவ்ரி மந்த் வரது கொஞ்சம் கஷ்டம் தான். நாங்கள் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போகணுமே. அப்போ டுவைஸ் மந்த் ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதிரி கிளாஸ் ஒன்று போட்டுட்டு வர்ற ஐடியா இருக்குது.
இருக்குதா?
பாவம் கிளம்பல இங்கே ட்ராவல் பண்ணணுமே, வந்து திருப்பி போகணும்.
ஆஹ் இப்ப இப் இந்த மாணவர்கள் வீட்டுல போய் செய்து பாப்பினம் தானே? அப்ப அவங்களுக்கு ஏதாவது டவுட் வந்தேன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாம்னு சொன்னவங்க அவங்க.
ஓ அப்படின்னா எங்கட எங்கட வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது.
ஆஹ்
அது மூலியமாக எங்களை கான்டாக்ட் பண்ணால் நாங்கள் எனி டைம் அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவோம் நாங்கள்.
அவங்களுக்கு எது இருந்தாலும் செய்வீங்க. கட்டாயம் கட்டாயம் உங்களுடைய இது ஒரு எல்லாருக்குமே போய் சேரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. கட்டாயம் நீங்க எல்லா இடங்களையும் போயிட்டு இப்படியான மாணவர்கள் இப்படியான ஆட்களுக்கு எல்லாமே நீங்க சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுடைய திறமையை நீங்க வெளிக்கொண்டு வரணும் அப்படின்றது எங்களோட ஆசை. உங்களுடைய இது பணி முன் தொடரணும் நிறைய இடங்கள்ல அப்படின்றது எங்களோட ஆசை. நன்றி.
Thank you thank you.
Okay, cut. And same piece, same two pieces, and the bottom. Bottom is like this is the bottom, and same two pieces, and we can uh, stick together.
Okay.
Uh, draw your this side. You can uh, make the other shapes after the cut. Cut the base shape. Okay. Can you?
Okay.
Other Come on.
அரை வெட்டமா கீறணுமா? ஓகே.
Cut it. Yeah.
தூக்கினா வருது. ஆ
Cut the second one.
ம் இங்கே இது நல்லா இருக்கே, கேக் வெட்டுற மாதிரி இருக்கு.
Well, good. Okay,
ஐயோ ஐயோ,
உங்களுக்கு ட்ரா பண்ண ஈஸி. ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ட்ரா பண்ணி
ஓகே.
இதில் ட்ரா பண்ண இந்த டூல
Yeah, and scrape here. Scrape. Support මේ අල්ලගෙන මේක පින්ච් කරන්න. Hold. Press it hard.
நான் நினைச்சேன் எல்லாம் செய்துட்டு பொருத்தி விடுறதாக்க வேண்டாம். நான் நினைச்சேன் எல்லாம் செய்துட்டு அப்படியே பொருத்தி விடுறதாக்க வேண்டாம்.
அவ்வளவு அழகா இருக்குது இது. எல்லாம் சின்னங்களும் சிரிக்குதுகள் நான் செய்ததை பார்த்து. அழகா இருக்குல்ல தம்பி? இது இந்த டிஷ்யூவல் வைக்கிறதுக்கு தான் அது செய்யறீங்க. ஏதாவது ஹோட்டலுக்கு ஏதாவது தேவை என்ன சொன்னா நான் செய்து தருவேன், பிரச்சனை இல்லை. இன்றைய தினம் நடைபெற்ற களிமண் பட்டறையை எல்லாருமே பார்த்திருப்பீங்களா? அதுலயுமே எல்லா குழந்தைகளுமே வந்து வந்து தங்களுடைய திறமைகளை காட்டிட்டு ஒவ்வொருவர் தாங்கள் பார்த்த விஷயங்கள், கேள்விப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நினைவுபடுத்தி அதுகளை ஒரு உருவங்களாக காண்பித்தது வந்து இங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுலயும் குறிப்பாக இந்த எங்களுடைய அந்த கோபுரங்கள் எல்லாம் காட்டியிருந்தவங்க, யாழ்ப்பாண கோட்டைகளை காட்டியிருந்தவங்க, அவங்க கார்ட்டூனுகள்ல பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இங்க சித்தரிச்சு ஒவ்வொரு ஒரு அழகா அழகா எல்லாமே காண்பிச்சவங்க. எங்களுக்கும் ஒரு இது தந்தவங்க செய்ய சொல்லி உண்மையா அவங்க அளவுக்கு நாங்க செய்யல, ஓரளவுக்கு செய்திருக்கிறோம். பெரியவர்கள் எல்லாருமே ஒவ்வொரு உருவங்கள், மனிதர்களுடைய ஒவ்வொரு உருவங்கள், காது, மூக்கு அப்படியான உறுப்புகள் எல்லாமே தனித்தனியாக செய்து ஒரு முழு உருவமாக செய்து கொண்டிருக்கணும். பார்க்க அவ்வளோ அழகா இருக்குது. அது இன்றைய தினம் காலையில ஒன்பது மணில இருந்து இப்ப மாலை நாலு மணி வரைக்கும் நடந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு ஒரு விஷயமுமே கேட்க கேட்க அதை அவ்வளோ அழகா சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ உங்களுக்கும் அப்படியான திறமைகள் இருந்தால் கட்டாயம் இவங்களோட இணைந்து நீங்களும் பழகக்கூடிய மாதிரி இருந்தது. பழகி மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய காலங்கள்ல சுய தொழிலாகவும் அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. என்னடா பல பேர் இதை செய்து இப்ப ஆர்வத்தோட செய்து கொண்டிருக்கணும். நீங்களும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையா இதுவும் உங்களுக்கு பார்க்க சந்தோஷமா இருக்கும். இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது ஒரு ஆளுக்கு இது பிரயோசனமா இருக்கும். இது போல இன்னும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இதை விட விட்டு செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.